Good morning, my dear English learners. Welcome back to my channel Asraf Tech World. I hope you are all are doing great and ready to learn something new today. In today's video, we are going to learn about simple past tense. இன்னைக்கு வீடியோவில் நாம சிம்பிள் பாஸ்ட் டென்ஸை பற்றி கற்றுக்க போகிறோம். கவனமாக வாட்ச் பண்ணுங்க. I am sure that if you watch this video till the end, you will master the simple past tense. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்து வந்தீர்களானால் கடைசியில் நீங்கள் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் தரவாயிடலாம் 100% நான் உறுதியாக சொல்கிறேன். Simple past tense is used to talk about action that happened in the past. Simple past tense என்பது கடந்த காலத்தில் நடந்த செயலை பற்றி குறிப்பிடுறதுக்கு இந்த டென்சஸ் பயன்படுகிறது. Simple past tense we used to talk about finished action in the past. For example, yesterday, last night, 2 days ago, last week. So கடந்த காலத்தில் நடைபெற்றதை பற்றி குறிப்பிடுறதுக்கு இந்த டென்சஸ் வந்து பயன்படுகிறது. உதாரணம், நான் நேற்று சாப்பிட்டேன், அவன் பள்ளிக்கு சென்றான், அவர்கள் விளையாடினார்கள். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கடந்த காலத்தில் நடைபெற்ற செயலை குறிப்பிடுறதுக்கு இந்த சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் வந்து பயன்படுது. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம வந்து பாசிட்டிவாக, நெகட்டிவாக, இன்ட்ராகேட்டிவாக மூணுத்தையும் நம்ம வந்து எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி பேசலாம், எழுதலாம், படிக்கலான்றதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக ஒரே வியூவில் நம்ம மூணுத்தையும் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரக்சரை மட்டும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிட்டாலே மோர் தென் 1000க்கு மேலே நீங்களே ஓனாக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஓகேங்களா? மேத்தமெட்டிக்ஸ்க்கு எப்படி ஒரு சம்மை கிளியர் பண்ணுறதுக்கு ஃபார்முலாஸ் முக்கியமோ அதேமாரி இந்த ஃபார்முலாஸ் மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ஓனாகவே நீங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம், யாருடைய உதவியும் இல்லாமல். அதாவது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸுக்கு நமக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெர்பு வந்து பாசிட்டிவாக பேசுறதுக்கு V2 verb தான் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெகட்டிவ் இன்ட்ராகேட்டிவ் வந்து யூஸ் பண்ணக்கூடிய வெர்பு வந்து பேஸ் வெர்பான V1 verb வரும். இதை மட்டும் மனசில் வச்சுங்க. ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். பாசிட்டிவாக பேசுறதுக்கு சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் வரக்கூடிய வெர்பு வந்து V2 verb வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஆப்ஜெக்ட் எதுவாக இருக்கலாம். நெகட்டிவ்க்கு வந்து சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு வரும். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸுக்கு நெகட்டிவ்ன்றதுனால did not use பண்ணணும். ஓகேங்களா? சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் did not வரும். அதுக்கப்புறம் வரக்கூடிய வெர்பு வந்து V1 verb வரும். ஓகேங்களா? இன்ட்ராகேட்டிவ் வந்து டிட்டு முன்னாடி வரும், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வரும், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடிய வெர்பு வந்து V1 verb. ஓகேங்களா? இதுதான் வந்து அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட். இதுதான் வந்து ஸ்ட்ரக்சரு. கவனமாக புரிஞ்சுக்க. Now you are clear about this rule. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஓகேங்களா? 7 சப்ஜெக்டையும் பயன்படுத்தி நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். நான் வேகமாக ஓடினேன்.
நான் வேகமாக ஓடவில்லை, நெகட்டிவ். நான் வேகமாக ஓடினேனா, இன்ட்ராகேட்டிவ், கேள்வி வாக்கியம். இதை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்? நான் என்றது ஐ என்ற சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியும். ஓடினேன் என்றதுக்கு வந்து ரேன், அதாவது V2 வெர்பான ரேன் வந்து பாசிட்டிவாக நம்ம பயன்படுத்துறதுக்கு, பாசிட்டிவாக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு பயன்படும். நான் வேகமாக ஓடினேன், நான் வேகமாக ஓடவில்லை, நான் வேகமாக ஓடினேனா. இதை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? ஐ நான் என்றது I, I ran fast. I ran ஃபாஸ்ட்ன்றது V2 verb. பாசிட்டிவாக நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு V2 use பண்ணணும். அதுக்கப்புறம் நெகட்டிவாக நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு I did not run fast. ஓகேங்களா? Did not, அதுக்கப்புறம் வரக்கூடிய வெர்ப் வந்து V1 verb. ஓகேங்களா? அடுத்தது நான் வேகமாக ஓடினேனா, டிட் வரும், சப்ஜெக்ட் வரும், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடிய வெர்ப் வந்து V1 ஆன பேஸ் வெர்ப். ஓகேங்களா? Did I run fast? எண்டில் கொஸ்டின் மார்க்கு போகிறதுக்கு மறக்கக்கூடாது. ஸோ இதுதான் வந்து ரூல்ஸு, இதுதான் வந்து ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து நீங்களே ஓனாகவே சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். Good, you are clear about when to use this rule. ஓகேங்களா? Simple past tense, simple present டென்ஸில் he, she, it name வந்தால் நம்ம ஹீயோ எஸ்ஓ இஎஸ்ஓ ஐஎஸ்ஓ நம்ம பார்த்தோம். அந்த உடைய கான்செப்ட் இதில் கிடையாது. ஓகேங்களா? ஸோ பாஸ்ட் டென்ஸில் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வெர்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த V2 verb மட்டும்தான் இருக்கும் பாசிட்டிவாக பேசுறதுக்கு. ஓகேங்களா? கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தா உங்களுக்கு புரிய வரும். அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போமா? நீ வேகமாக ஓடினாய், நீ வேகமாக ஓடவில்லை, நீ வேகமாக ஓடினாயா. நீன்றது யூ வரும், சப்ஜெக்ட் மட்டும்தான் மாறும், மற்றதெல்லாம் சேம் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். ஓகேங்களா? நீக்கு வந்து யூ வரும். You ran fast, நீ வேகமாக ஓடலை. You did not run fast, நீ வேகமாக ஓடினாயா. Did you run fast? அடுத்தது அவன் வேகமாக ஓடினான், அவன் வேகமாக ஓடவில்லை, அவன் வேகமாக ஓடினானா. அவனுக்கு சப்ஜெக்ட் என்ன வரும்? ஹீ வரும். He ran fast, அவன் வேகமாக ஓடவில்லை. He did not run fast. Did he run fast? அவன் வேகமாக ஓடினானா. அடுத்தது ஷி, அவளுக்கு வந்து ஷி என்ற சப்ஜெக்ட் வரும். அவள் வேகமாக ஓடினாள், அவள் வேகமாக ஓடவில்லை, அவள் வேகமாக ஓடினாளா. அவளுக்கு வந்து she ran fast, she did not run fast. Did she run fast? என்றுல கொஸ்டின் மார்க். அடுத்தது அது வேகமாக ஓடியது, அது வேகமாக ஓடவில்லை, அது வேகமாக ஓடியதா. அது என்னும்போது சப்ஜெக்ட் இட்டு வரும். It ran fast. அதுக்கப்புறம் it did not run fast, அது வேகமாக ஓடவில்லை. அது வேகமாக ஓடியதா? Did it run fast?
நெக்ஸ்ட்டு அவர்கள், அவர்கள் வேகமாக ஓடினார்கள், அவர்கள் வேகமாக ஓடவில்லை, அவர்கள் வேகமாக ஓடினார்களா? அவர்கள் வரும்போது சப்ஜெக்ட் வந்து தே வரும். They ran fast. வேகமாக ஓடவில்லை. They did not run fast. வேகமாக ஓடினார்களா? Did they run fast? அதுக்கப்புறம் நாம் வேகமாக ஓடினோம், நாம் வேகமாக ஓடவில்லை, நாம் வேகமாக ஓடினோமா? இதுக்கு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நாம் வந்த சப்ஜெக்ட் வந்தால் வி என்ற சப்ஜெக்ட் வரும். We ran fast. We did not run fast. நாம் வேகமாக ஓடவில்லை. நாம் வேகமாக ஓடினோமா? Did we run fast? அடுத்தது ஒரு நேமை யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ரஷ்மியா வேகமாக ஓடினாள். ரஷ்மியா வேகமாக ஓடவில்லை. ரஷ்மியா வேகமாக ஓடினாளா? ஸோ இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி நீங்கள் காமெண்ட்டில் உங்களுடைய ஆன்சரை கொடுங்க மூணுத்துக்கும். ஸோ இதுதான் வந்து ரூலு. இது தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Perfect, you clear now. So அடுத்தது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். So let's move on to the next part. 7 சப்ஜெக்டையும் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெர்பையும் ஆப்ஜெக்டையும் வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ், அதுக்கப்புறம் நெகட்டிவ். ஓகேங்களா? நேர்மறை எதிர்மறை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். நான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன். இதை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? I ate an apple. ஏட்ன்றது V2 verb. ஓகேங்களா? ஈட், ஏட், ஈட்டன். அது வந்து செகண்ட் வெர்பான Past tense verb ate. Next வந்து நான் ஒரு ஆப்பிள் சாப்பிடவில்லை. அப்போது நெகட்டிவாக பேசுறதுக்கு சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் did not வரும். அதுக்கப்புறம் வரக்கூடிய வெர்ப் வந்து V1 verb வரும். ஓகேங்களா? Base verb. I did not ஈட்னு வந்திருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் வெர்ப் V1. அதாவது நெகட்டிவாக பேசுறதுக்கு did not வரும். அதுக்கப்புறம் வரக்கூடிய வெர்ப் வந்து V1 form. ஓகேங்களா? Base form. Eat, I did not eat an apple. Next, நீ ஒரு கடிதம் எழுதினாய். You wrote a letter. நீ ஒரு கடிதம் எழுதவில்லை. You did not write a letter. Next, அவன் ஒரு புத்தகம் படித்தான். He read a book. அவன் ஒரு புத்தகம் படிக்கவில்லை. He did not read a book. அவள் ஒரு பாடல் பாடினாள். She sung a song. அவள் ஒரு பாடல் பாடவில்லை. She did not sing a song. அது நன்றாக வேலை செய்தது. It worked well. அது நன்றாக வேலை செய்யவில்லை. It did not work well. Next, அவர்கள் ஒரு படம் பார்த்தார்கள். They watched a movie. அவர்கள் ஒரு படம் பார்க்கவில்லை. They did not watch a movie. Next, நாம் பள்ளிக்கு சென்றோம். We went to school. நாம் பள்ளிக்கு செல்லவில்லை. We did not go to school. Next, Rasmiya ஒரு ஓவியம் வரைந்தாள்.
Rashmiya drew a picture. Rashmiya ஒரு ஓவியம் வரையவில்லை. ரஷ்மியா ஓவியம் வரையவில்லைன்றது வந்து நீங்கள் எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறத பற்றி காமெண்ட்டில் உங்களுடைய ஆன்சரை கொடுங்க. நெக்ஸ்ட்டு அதாவது கேள்வி வாக்கியம், இன்ட்ராகேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் நெகட்டிவ் பற்றி எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். Let's move on to the next part. Interrogative, interrogative negative, கேள்வி வாக்கியம், கேள்வியிலே வந்து நெகட்டிவாக எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இன்ட்ராகேட்டிவ்ன்றது கேள்வி வாக்கியம், இன்ட்ராகேட்டிவ் நெகட்டிவ்ன்றது நேர்மறை, அதை கேள்வியிலே எதிர்மறை வாக்கியம். ஓகேங்களா? அதுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் வந்து did use பண்ணணும், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வரும், அதுக்கப்புறம் V1 வரும். ஓகேங்களா? பேஸ் வெர்ப், அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட், எண்டில் கொஸ்டின் மார்க். நெகட்டிவ்க்கு வந்து did not வரும், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வரும், அதுக்கப்புறம் V1 ஆன பேஸ் வெர்ப் வரும், அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட், எண்டில் கொஸ்டின் மார்க். இதுதான் வந்து ஸ்ட்ரக்சரு, ஞாபகம் வச்சுங்க. இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணக்குள்ள உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். நான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேனா? நான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேனா? Did I eat an apple? எண்டில் கொஸ்டின் மார்க். எப்பவுமே இன்ட்ராகேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்துக்குமே கொஸ்டின் மார்க் வரும். கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்க. ஓகேங்களா? திரும்ப திரும்ப நான் எம்பசைஸ் பண்ணி சொல்கிறேன், எண்டில் கொஸ்டின் மார்க். நான் ஒரு ஆப்பிள் சாப்பிடவில்லையா? அது எப்படி சென்டென்ஸ் பண்ணுவோம்? Did not, did not, அதை வந்து கான்ட்ராக்ஷன் பயன்படுத்திக்கிறோம். Didn't I eat an apple? எண்டில் கொஸ்டின் மார்க். நெக்ஸ்ட்டு, நீ ஒரு கடிதம் எழுதினாயா? Did you write a letter? நீ ஒரு கடிதம் எழுதவில்லையா? Didn't you write a letter? Next, அவன் ஒரு புத்தகம் படித்தானா? Did he read a book? அவன் ஒரு புத்தகம் படிக்கவில்லையா? Didn't he read a book? அவள் ஒரு பாடல் பாடினாளா? Did she sing a song? அவள் ஒரு பாடல் பாடவில்லையா? Didn't she sing a song? அது நன்றாக வேலை செய்ததா? Did it work well? அது நன்றாக வேலை செய்யவில்லையா? Didn't it work well? அவர்கள் ஒரு படம் பார்த்தார்களா? Did they watch a movie? அவர்கள் ஒரு படம் பார்க்கவில்லையா? Didn't they watch a movie? நாம் பள்ளிக்கு சென்றோமா? Did we go to school? நாம் பள்ளிக்கு செல்லவில்லையா? Didn't we go to school? Rasmiya ஒரு ஓவியம் வரைந்தாளா? இதை வந்து காமெண்ட்ல உங்களுடைய ஆன்சரை கொடுங்க, எப்படி ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் பண்ணுறதை பற்றி. நெக்ஸ்ட்டு, ரஷ்மியா ஒரு ஓவியம் வரையவில்லையா? இதையும் காமெண்ட்ல உங்களுடைய ஆன்சரை கொடுங்க. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ட்ராகேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி perfect, you are clear now. ஓகேங்களா? So let's move on to the next. Past tense உடைய கீவேர்ட்ஸை பற்றி நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். எது எதெல்லாம் வந்து கீவேர்ட்ஸாக வந்து எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அதுன்றதை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலான்றதை பற்றி. நான் நேற்று வேகமாக ஓடினேன். நேற்றுன்றது வந்து லாஸ்ட்டு, அதாவது எஸ்டர்டே, கடந்த காலத்துக்கு நம்ம நேற்று. இதெல்லாம் வந்து Past Tense உடைய கீவேர்ட்ஸ். அவள் நேற்று இரவு அவளது வேலையை முடித்தாள். நேற்று இரவு லாஸ்ட் நைட்ன்றதும் அதனுடைய Past Tense உடைய கீவேர்ட்ஸ். நாங்கள் கடந்த வாரம் அவரை சந்தித்தோம். கடந்த வாரம்ன்றது லாஸ்ட் வீக். இப்படி இந்த கீவேர்ட்ஸை வச்சு இந்த காலத்தில் இந்த இதை வச்சு கீவேர்ட்ஸ் கண்டுபிடிக்கலாம் Past Tenseன்றதை. அவன் 2 மணி நேரத்திற்கு முன் வீட்டிற்கு வந்தான். அதாவது 2 hours ago, 2 மணி நேரத்திற்கு முன் வந்தான்றது 2 hours ago. அதாவது கடிஞ்ச, அதாவது கடந்த காலத்தை நடந்து உள்ளதை பற்றி பயன்படுறதுக்கு இந்த நேற்று, நேற்று இரவு, கடந்த வாரம், 2 மணி நேரத்திற்கு முன், இதெல்லாம் வந்து இதனுடைய கீவேர்ட்ஸ். இதனுடைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? பாருங்க. I ran fast yesterday. I ran fast yesterday. Next, she finished her work last night. She finished her work last night. அடுத்தது we met him last week. Meet, met, met. Okay, always use V2 form past tense. ஓகேங்களா? We met him last week. நாங்கள் கடந்த வாரம் அவரை சந்தித்தோம். He came home 2 hours ago. He came home 2 hours ago. He came home 2 hours ago. அவன் 2 மணி நேரத்துக்கு முன் வீட்டிற்கு வந்தான். கேம் வந்திருக்கு பாருங்க. He come, came, came. ஓகேங்களா? V2 verb, always use V2 verb. Okay, இப்படி தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். Good, you are clear about when to use this rule. Let's move on to the next part. Simple பாஸ்ட்டை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதை யூஸ் பண்ணி சிம்பிள் ஸ்டோரி ஒன்று எப்படி ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக படிங்க, இது ரொம்ப ஈஸியாக இலகுவாக இருக்கும். இதுக்கு நம்ம வந்து V2 form மட்டும்தான் யூஸ் பண்ணணும். V2 ஃபார்மை யூஸ் பண்ணி ஒரு ஸ்மால் ஸ்டோரி பாருங்களேன். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். நேற்று நான் சீக்கிரமாக எழுந்தேன். நேற்று நான் சீக்கிரமாக எழுந்தேன். நான் பல் துலக்கி காலை உணவு சாப்பிட்டேன். நான் பல் துலக்கி காலை உணவு சாப்பிட்டேன். பிறகு நான் பள்ளிக்கு சென்றேன். பிறகு நான் பள்ளிக்கு சென்றேன். நான் என் நண்பர்களை சந்தித்து அவர்களுடன் விளையாடினேன். நான் என் நண்பர்களை சந்தித்து அவர்களுடன் விளையாடினேன். மாலையில் நான் வீட்டிற்கு வந்து என் வீட்டு பாடத்தை செய்தேன். மாலையில் நான் வீட்டிற்கு வந்து என் வீட்டு பாடத்தை செய்தேன். இரவில் நான் மகிழ்ச்சியாக தூங்கினேன். இரவில் நான் மகிழ்ச்சியாக தூங்கினேன். இதை எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்? எல்லாமே வந்து Past tense V2 form மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. We used only Verb V2. ஓகேங்களா? நேற்று நான் சீக்கிரமாக எழுந்தேன். இது எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நேற்றுன்றது எஸ்டர்டே, ஐன்றது நான், வேக்கப் வந்து ப்ரெசன்ட் டென்ஸ், அதனுடைய V2 form woke up, எழுந்தேன். ஓகேங்களா? Early, wake up, woke up early. Yesterday I woke up early. நான் நேற்று சீக்கிரமாக எழுந்தேன். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகேங்களா? நான் பல் துலக்கி காலை உணவு சாப்பிட்டேன். ஐ பிரஸ்டு, நான் பல் துலக்கினேன். My teeth, என்னுடைய பற்களை. அண்டு பிறகு காலை உணவு சாப்பிட்டேன். ஏட், ஏட்டுன்றது சாப்பிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு. I brushed my teeth and ate breakfast. பிறகு நான் பள்ளிக்கு சென்றேன். தென், பிறகுன்றது தென். I went, நான் போனேன். எங்க? டு ஸ்கூல், பள்ளிக்கு. Then I went to school, நான் பள்ளிக்கு சென்றேன். அதுக்கப்புறம் I met my friends. Meet met, அதாவது வீட்டு வந்து met. I met my friends and I played with them. I met my friend, நான் என் நண்பர்களை சந்தித்தேன். பிறகு அவர்களுடன் விளையாடினேன். I played with them. I played with them. மாலையில் நான் வீட்டிற்கு வந்து என் வீட்டு பாடத்தை செய்தேன். இன் the evening, மாலையில். I came, நான் வந்தேன். ஹோம், வீட்டிற்கு. I came home, நான் வீட்டிற்கு வந்து. And I did my homework, என் வீட்டு பாடத்தை செய்தேன். I did my homework, என் வீட்டு பாடத்தை செய்தேன். இரவில் நான் மகிழ்ச்சியாக தூங்கினேன். அட் நைட், இரவில் என்றது at night. I slept, sleep, slept, slept. ஸ்லிப்ட்ன்றது V2 form. I slept happily, நான் மகிழ்ச்சியாக தூங்கினேன். புரிஞ்சுதுங்களா? எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? Simple Past Tense-ஐ பற்றி நம்ம படிச்சிட்டோம். எவ்வளோ கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப இந்த வீடியோ பார்த்து பார்த்து கற்றுங்க. நீங்களும் கற்று பயனடைந்து பிறருக்கு இதை பயனடை செய்யுங்க. That's all for today's video. If you found this video helpful, please like, share and subscribe to Asraf Tech World. ஓகேங்களா? Thank you for watching. See you in the next video. Bye.